காஞ்சிபுரத்தில் பயிற்சி செவிலியர்கள் பங்கேற்ற கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலி காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் கொடியசைத்து துவக்கி வைப்பு. காஞ்சிபுரம் நெல்லுக்கார வீதியில் உள்ள டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் சங்கர் கண் வங்கி பன்னாட்டு லயன் சங்கங்கள் ஆகியவை இணைந்து காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகம் எதிரே நடத்திய கண்தான விழிப்புணர்வு மனித சங்கிலியினை காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் போக்குவரத்து சிக்னல் முதல் கச்சபேஸ்வரர் கோவில் வரை சாலை ஓரமாக நீண்ட வரிசையில் 100க்கும் மேற்பட்ட பயிற்சி செவிலியர்கள் கண்தான மனித சங்கிலி விழிப்புணர்வு குறித்த பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கலந்து கொண்டு மனித சங்கிலியை ஏற்படுத்தியவாறு பொதுமக்களிடையே கண்தானம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிறைவாக மனித சங்கிலியில் பங்கேற்றவர்களுக்கு பங்கேற்பு சான்றுகளும் வழங்கப்பட்டது. குறிப்பாக இந்தியாவில் மட்டும் சராசரியாக 12 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பார்வை குறைபாடுடன் வாழ்கின்றனர். அவர்களில் 4 மில்லியன் பேர் கார்னியல் பார்வை குறைபாடு உள்ளவர்களாகவும் கார்னியல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு தேவையான கண்தானம் குறைவாகவே உள்ளதாகவும் இந்தியாவில் கண்தானம் பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லாததால் போதிய கண்தானங்கள் பெற முடியவில்லை என்றும் அனைவரும் கண்தானம் செய்ய முன்வர வேண்டும் எனவும் இந்நிகழ்ச்சியின் வாயிலாக அனைவருக்கும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் டிஎஸ்பி சங்கர் கணேஷ், பன்னாட்டு லயன்ஸ் சங்க இயக்குனர் எஸ் மகேஷ், மாவட்ட ஆளுநர் பாஸ்கரன், துணை ஆளுநர் பூர்ணச்சந்திரன் ரவி, மாவட்ட ஆலோசகர் ஹரிதாஸ், நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளராக மருத்துவர் VM Sankaran, கண்தானம் மாவட்ட தலைவர் சரோஜா சங்கரன், பொருளாளர் எஸ் மகாராஜன், இணை செயலாளர் பகவத்கீதா மற்றும் மாவட்ட செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் வெங்கடபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பாக வரவேற்பு அளித்த கண் வங்கி உறுப்பினர்கள் டாக்டர் முத்துபாபு, மேனகா, பத்ரி நாராயணன், சரஸ்வதி ஆகியோர் நன்றிகளையும் தெரிவித்தனர்.